Guys, welcome to Swathivibes. So இங்க பாத்தீங்களா, நாங்க நாலு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு வண்டர்லா போறோம். பட் நாங்க போற டைம் பாத்தீங்கன்னா சரியான மழை.
மழை வந்து
ஆமா, வருண பகவான் கிட்ட வேற நான் சொல்லியிருந்தேன், அவர் இப்படி மழையை வர வைப்பாருன்னு தெரியல. What to do, so sad bro. So அங்க போயிட்டு நாங்க உங்களுக்கு வந்து vlog continue பண்றோம். எங்க கெட்டப்ப இங்க பாருங்க, இவன் மட்டும் உஷாரா இருந்தா ரெயின் கோட் போட்டு வந்திருக்கான், பேட் பாய்.
ஆக்சுவலா நான் வந்து நீங்க எப்படி ஈரமா பார்த்தாலும் எனக்கு பெருசா தெரியாது. ஏன்னா நான் போட்டிருக்க கலர் அப்படி
சோ இங்க பாருங்க, முட்டுக்காடு போட்டிங்.
ஈரமாவே தெரியாது.
இங்க பாருங்க, இவ்ளோ ஆழமா இருக்கு பாத்தீங்களா? இங்க தள்ளி விடுறாங்க என்ன. இப்ப நாங்க மறுபடியும் வண்டர்லாக்கு ட்ரிப் அப்படியே பாஸ்ல இருந்து ரெஸ்யூம் பண்ண போறோம். சோ அங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு சொன்னா, இங்க ஒருத்தன் பிரேக்கப்ல வேற டிப்ரெஷன்ல இருக்கான் பின்னாடி.
என்ன பண்றது, பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்ன பண்றது? சரி விடுறா நண்பா, பாத்துக்கலாம். சரிங்க போலாங்க. ஃபைனலி வண்டர்லா வந்தாச்சு. காஸ்டியூம்ஸ்லாம் பாத்தீங்களா சேஞ்ச் பண்ணியாச்சு. நைலான் தான் வந்து வண்டர்லாக்கு வந்தீங்கன்னா வாட்டருக்கு வந்து காஸ்டியூம் யூஸ் பண்ணணும், மறந்துடாதீங்க. So friends, shall we begin?
போமா.
போவா. ஆக்சுவலி எங்க கையில இருக்க டேக் நினைச்சாதீங்க, இது எங்க லாக்கரோட கீ. அது எப்படி அப்டேட்டட் மாடல்ல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? So welcome to Wonderla. ஏய், இது ரொம்ப போருங்க, சப்பையா இருக்கு.
சரி, எப்படி இருந்தது இந்த ரைடு?
மொக்கைங்க.
மொக்கையா?
ஆமா, நீங்க தூக்கம் வராதவங்க இந்த ரைட்ல வந்தா நல்லா தாலாட்டு பண்ணி தூங்க வைப்பாங்க. Three out of ten. Next ride எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நீ ஏன்டா போல?
என்ன பார்த்து இவனும் போல மொட்டை மண்டையா சொர்சோய் சொர்சோய்.
ஏய் என்னடா அவன் பாட்டு சைலண்டா போயிட்டாடா, ஏன்டா
லவ் ஃபெயிலியர்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வரலான்னு பார்த்தா பையன் ஓ அந்த அண்ணா மட்டும் அடிச்சிட்டான்.
அப்படியாடா?
அந்த
இதெல்லாம் போடாதீங்கடா, நானுமே போடா.
இப்ப பாருங்க, நாங்க போயிட்டு செம்மையா வைப் பண்ண போறோம். இந்த ரைடுக்கு நான் எங்க நாங்க போறதா ஸ்பெஷாலிட்டி. பிரேக்கப்பாவே உட்கார்ந்துட்டு இருக்காதவா?
போமா, போ போ போ, ஏன் பாடாப்படுற போ.
ஓகே, நாங்க
இரு, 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 இரு.
எக்ஸ்கியூஸ் மீ,
இரு.
ரெண்டு பேர் போலாமா?
விட்டு கொடுத்து பழகுற பழக்கமே கிடையாது இவளுக்கு.
ஏய் ரெண்டு பேருடா, இன்னும் மத்த எல்லா ரைடுக்கும் போகணும்ல. இவன் என்ன பிரேக்கா விட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கான்.
சரி பொறுமையா போ.
ஏச்சுப்ப சொட்ட தலையா, மொட்டை மண்டையா. அந்த பொண்ணுக்காக மொட்டை அடிச்சிருக்காங்க அவன்.
டேய் டேய், அவங்க சொல் அவ சொல்றது எல்லாமே போயிரு. கட் பண்ணனா சாவடிச்சிரு.
ராஜா கம்.
ஆ
ஏய் இது நல்லாவே இல்லடா, உட்கார முடியலையேடா.
அப்படிதான் உட்காரணும். நீ உட்கார கூடாது, நிக்கிறதுக்கு தான் இந்த ரைடு. உட்கார்ந்தன்னா எப்படி பயம் வரும்?
இங்க பாருங்க, மொட்டை தலை இங்க இருக்கான்.
ஏய் வலிக்குது.
ஐயோ ஏய் ராஜா, என்ன எல்லாரும் சைட் அடிக்கிறாங்கடா. ஐயோ சிரிக்கிறாங்கடா.
ஏய் நீயே மானத்தை வாங்குற, சைலண்டா இரு.
ஆனா இது சீட் உட்கார கன்வீனியன்ட்டா இல்ல.
கன்வீனியன்ட் இல்லைன்னா நின்னுக்கிறியாமால?
ஆ நினைக்கிறேன்.
ஏய் ஏய்
ஆனா இந்த பையனை கொஞ்சம் லூசா போட்டு விடுங்க.
ஏய் ஏய் ஜிஜா
ஏங்க உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? கூகுள் அக்கா எப்படி நான் கூட்டிட்டு வந்தாங்க.
அக்கா லெஃப்ட் ரைட்னு வாங்கிட்டாங்க.
கூகுள் அக்கா எங்க இப்படி போன்றாங்க அப்படி போன்றாங்க.
ரொம்ப கொடூரமா இருந்துச்சு.
காட்டுக்குள்ள போயிட்டு அந்த காட்டுக்குள்ள போற இடத்த போய் ரைடு திரும்பிடுறாங்க. எங்க
என்னக்கா கரெக்ட் கோணுமா? கூகுள் மேப் போய் சொல்லாத ஆண்டி.
போய் திரும்புறது?
ஆக்சுவலா அங்க இருந்து பார்த்தா வண்டர்லா தெரியுது லைட்டா.
ஆ ஆமா,
லிட்டரலா வந்து இந்த இந்த டெசர்ட்ல எல்லாம் இந்த மிராஜ்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வண்டர்லா இங்க அங்க இருந்து பார்க்கும்போது தெரியுது. ஆனா கிட்ட போய் பார்க்கும்போது அங்க இல்ல.
யாரு ஹெல்மெட் போடுங்க, பெல்ட் போடுங்க.
ஹெல்மெட் போடலையா? படடா ஸ்டார்ட் ஆயிருச்சு மக்களே, பாத்துக்குங்க.
பாய் ஹாய் ஹாய்
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
போலாமா?
ஏங்க வாயிலே வாங்கிட்டேன்.
கவனம்டா. என்னாச்சு? அது ஏன் கேக்குறீங்க? இங்க ஒருத்த துடிச்சே போயிட்டா, அப்படியே விட்டா பறந்து விழுந்துரும் போல.
ஏய் குடிக்கலாம்ல நல்லா இல்ல இல்ல சீரியஸா நல்லா இருந்துச்சு.
வாயிலே அழகு ஒரு அது கிஸ் கொடுத்துச்சு எனக்கு தெரியுமா?
இவ கண்
அந்த பாருங்க, ரத்தம் கிட்ட வருதா?
இல்ல இல்ல மச்ச இல்ல இல்ல திறக்கும் போது இல்ல இல்ல மேல புள்ள பார்த்தா வாயிலே வாங்கி
ரைடுக்கு இவன் மேல அவ்வளோ வெரி என்ஜாய் பண்றோம். அது செம்மையா இருந்ததுங்க. ஆனா சோ நைஸ்.
வா.
அங்க போகும்போது எங்க என்னோட சீட் பெல்ட் பறந்து நான் ஒரு சைடு பறந்துருவேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஸ்லிப் ஆகாதீங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல, நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ஏய் சேஃப்டியா தான் போனீங்க, அப்படி நினைச்சுக்காதீங்க, நல்லா சேஃப் தான்.
ஓகே.
Thank you. செம்மையா இருந்ததுடா. ஏய் நீ என்ன வீடு எடுத்துட்டு இருக்க? சாம் எங்க?
இல்ல எங்களை போன் கொடுத்து இந்த பக்கம் எங்கேயோ போனா.
அவன் எங்க இருக்கான்னு போய் பாருடா.
சரி இரு நான் போய் பாக்குறேன். இது ஒரு நிமிஷம்.
நீ வாடா.
ஓய் ஆமா, டேய் சாம என்ன ராசா பண்ற? ஆ
கூட இருந்தா என்ஜாயே பண்ண முடியல.
ஆ
நம்ம இங்க எதுக்கு வந்தோம்? ரைடுக்கு வந்தோம். ஏதோ ஒரு
சரி,
மஜாவா இருக்குதுடா அந்த பொண்ணு. எந்த பொண்ணு அந்த ரைட்ல போயிட்டு இருக்குல்ல, அதுல வந்து மூணாவது ரோல வந்து ரெண்டாவது பொண்ணு கண்ணாடி போட்டு இருக்கு.
ரோஸ் கலர் எனக்கு தெரியலையா?
ஏ இரு இரு, அது திரும்பிச்சு.
ஆ
ஆ அதோ தோ வருது, தோ அது.
ஓ, அவ்வளோ உன்னிப்பா உட்காந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கியா நீ?
ஆனா ஏ அது கூட இருந்தா என்ஜாயே பண்ண முடியாது மச்சான்.
சேர்த்தான் என்ஜாய் பண்ண முடியாதா? இருடி, இந்த மாட்டி விடுறேன். சாத்தியே
ஒரு ரைடு விடக்கூடாது, ஒரு ரைடு விடக்கூடாதுங்க.
கை வெளியே கை கை ஏய், கண்ட இடத்துல அழுத்துதுடா.
ரைட் அழுத்துதுடா. So guys, இந்த tag eight ninety three, that is nine hundred கிட்ட வருது.
ஏய், கண்ணு
இது வாங்குனீங்கன்னா எப்படி ஒரு அர்ச்சனை டிக்கெட் ஃப்ரீயோ அந்த மாதிரி ஸ்பெஷல் தரிசனம் அந்த மாதிரி இதுல வந்துக்கலாம். நாங்க நின்னு நின்னு தலைவலி எடுத்து இப்ப வந்து தனியா வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கோங்க. ராஜா, how do you feel?
இதுல இல்ல, இதுல கொடூரமான விஷயம் என்னன்னா, அதுக்கு அலைஞ்சது நாங்க பாடி எங்களுக்கு தான் தெரியும்.
நல்லா நல்லா ஸ்பீடா போங்க. நல்லா அப்படியே இறக்கி டக்குன்னு ஏத்துங்கண்ணா. நீங்க ஏத்துறது டக்குன்னு ரிப்பேர் ஆனா ராஜா ரிப்பேர் ஆகி நின்னுட்டாரா?
ஆ புரியல.
ஓகே, நான் சேஃபா இருக்கேன். ஒன் ஹவர் ஃபிளைட் எடுத்துட்டாங்க. எப்போ லேண்ட் ஆக போகுதுன்னு தெரியல.
ஆஹா, ஐயோ கண்ணாடி கழட்டலையே மச்சான், கண்ணாடியை கழட்டலையேடா, கண்ணாடியை கழட்டலையேடா.
சோ பை டேக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏய் டேக் ஆஃப் ஆகுதுடா ஃப்ளைட்.
ஏய் கண்ணாடி கழட்டல.
இன்விசிபிள் பாய்ஸ்ல வந்து அவன் பேர் என்னன்னா சுபாஷா.
நாங்க உயிரோட இருப்போமான்னு தெரியல. இது எங்க மரண வாக்குமூலம்.
ஏய் வாட்டர் ரைட்ல கும்பல் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஏ அங்க பாரு, கிணறுலாம் தெரியுது.
ஆமா, ஏய் ஆமாண்டா.
கிணறு பாரு,
ஏய் ஆமா, இங்க ஏதோ வேவ் பூல்லாம் சொன்னாங்க. ஏன் வேவ் பூல் ஓபன் பண்ணல?
தெரியலையே. அங்க இருக்கு, அங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு.
அது
இல்ல சீரியஸ்லி சீரியஸ்லி ஒர்க் நல்லா இருந்துச்சு,
சாம், நான் ஓம் நம சிவாய சொல்லிட்டு இருந்தேன், கேட்டுச்சா?
அருமையா இருந்துச்சு.
அப்படியா? எனக்கு கேட்கலையே.
மச்சான் சத்தியமா one of the best experience. நான் எதிர்பார்க்கல.
இங்க பாரு.
சத்தியம் வீர் மேல ஆசை இருக்கவங்க போலாம், நல்லா இருந்துச்சு.
ஸ்ரீ போறியா?
நீ நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு
வா, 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 வா. அடுத்து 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 இந்த ஏய், ஆமா ஸ்வா, இந்த ரைடுக்கு எவ்வளவு ரேட்டிங்?
பத்துக்கு பத்துங்க.
பத்துக்கு பத்து அவ்வளவு பயமா இருக்குது.
Nine out of ten, nine point five.
ஏத்தி ஏதோ ஓகே. ஆனா அவ இறங்கும்போது என் சீட் பெல்ட்ல இருக்கா இல்ல அவ வந்துச்சான்னு தெரியாம இருந்தேன்.
சீரியஸா ஒரு அது எப்படி சொல்றது, திடீர்னு விண்ணுல இருந்து குதிச்ச மாதிரி இருந்துச்சுப்பா. நல்லா இருந்துச்சுப்பா, நல்லா இருந்துச்சு.
ஆ சரி.
ம்.
இங்கயா? இங்க உட்காரோம்.
அம்மா அதே மாதிரி வேகமா அடிச்சிடாதீங்க.
அம்மா
ஆல்ரெடி வாய் வாங்கி போன ரைட்ல வாயில வாங்கினேன், இந்த ரைட்ல எப்படின்னு தெரியல.
ராஜா டைட்டா மைக்க போட்டுக்கோ, மைக்கு பறந்துற போகுது.
ஆனா இதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு முன்னாடி ரைடு நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் போன ரைடு
ஐயோ ஏத்தி இறக்குனாங்க போறவங்க. அந்த நான் அவ்வளவு ஸ்பீடா வரும் நான் நினைக்கலடா ராஜா.
ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் அங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரே தலைவலி. இவங்க வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்றாங்க, நான் இவங்களுக்கு வீடியோ பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ பண்றது கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கு. ஓகே, என்ன பண்றது, எதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கி டிக்கெட்டுக்கு வந்தோம் தான் எனக்கும் ஆக்சுவலா தெரியல. அது வேற கதை. அது அது
சீட்டே ரோல் ஆச்சு. அது அதை நினைச்சுதான் லைட்டா பயமா இருக்கு.
ஓம் கடவுளே, ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதனார் வாழ்க, இமை பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதார் வாழ்க, ஈசன் தாழ் வாழ்க, ஈசனே
ஏத்திட்டாங்களே, அடடா அருமையா இருக்குடா, அருமையா இருக்குடா. ஏய் ஏ அருமையா இருக்குடா, அருமையா இருக்கு
சோலி முடிச்சு.
கொஞ்ச நேரம் வாயே திறக்கலையே, கண்ணே திறக்கலையே, வாய்.
மாப்பிள்ள பயங்கரமா இருக்குடா. டேய், நான் எதிர்பார்க்கவே இல்லை.
டேய் வந்திருந்தீங்கன்னா வாயில இருக்கு, வயித்துல இருக்கிற வாயில வந்திருக்கும்டா.
சீரியஸா
எனக்கு வழுக்குது.
ஒன் ஆஃப் the best சீரியஸா வந்தீங்கன்னா இதை மட்டும் மிஸ் பண்ண வேணாம். சீரியஸா ஒன் ஆஃப் the best.
எப்படி இருந்தது நான் உட்கார்ந்தது?
ஆக்சுவலா மே இல்ல இல்ல இல்லம்மா இல்ல மாமா, மேல போகும்போது இப்படி ரொட்டேட் ஆகுதுல்ல, சரி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஆகும்னு நினைச்சு அமைதியா இருந்து திருப்பி திருப்பி சுட்டவும் கா காலில் இருக்கிற ரத்தம் தாளிக்கும்.
ஐயோ சாம், ஏய் இங்க பாருடா கையெல்லாம் சும்மா இல்லடா, அப்படியே சுத்தணும். எங்க நான் சுத்திட்டு போயிருவேன்.
ஏ இல்ல நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவ்வளவு நல்லா இருந்தது.
ஏய் what bro, நான் ஃபர்ஸ்ட் வண்டர்லா ரைட குறை சொன்னல, ஐயா என்னடா இது, அதுக்கு வச்சு செய்யுது வண்டர்லா, நல்லா கர்மாங்க தீர்த்தம் போல.
ரொம்ப போயிருக்கலாம். அப்ப இது வரைக்கும் அவன் நல்ல ரைடு பார்க்கல. இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருந்துச்சு,
ஏய் நல்லா இருந்ததுடா சீரியஸா. நானும் ரொம்ப பயந்தேன், என்னை நானே மோட்டிவேட் பண்ணிட்டேன், நம்ம இப்படி கிடையாது. எனக்கு ரொம்ப முதல்ல இப்படி பயப்பட மாட்டேன், இப்ப என்ன அறியாம ரொம்ப பயம் வந்துருச்சு. ஆஹ் அப்புறம் நானே நீ இப்படி கிடையாது அப்படின்னு சூப்பரா என்னை நானே மோட்டிவேட் பண்ணிட்டு, நம்ம ஒரு விஷயம் பயந்தோம்னா தாங்க நமக்கு ஏதாவது ஒண்ணுன்ற மாதிரி இருக்கு.
அருமையா இருந்துச்சு. சீரியஸாவே சூப்பரா இருந்துச்சு. வர்த்துதான். ஏய் எப்ப பார்த்தாலும் பயம் பயம் பயம்ட்டு ஓரம்.
இப்ப பயம் தூக்கி வச்சு பாருங்களேன், ஆனா தலை செமையா வலிக்குதுங்க காத்துக்கு அதுக்கும். எப்போ மண்டை வலி வந்ததா மிச்சம்.
ஏன்டா டேய் அவ கதறாடா மேல போனவனே, என்ன கதறு கதறா, பயம் வந்துருச்சு, கையெல்லாம் நடுங்குது, அப்படியே அப்படியே உதிருது.
அப்படி இருந்து எதுக்கு போனீங்க அப்ப?
ஏ எனக்கு பிரச்சனை இல்லப்பா, இவ்வளவு சொல்றேன்பா. அங்க போயிட்ட உடனே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது. ஏதோ அம்யூஸ்மெண்ட் பார்க்ல வந்து அதுல இன்சிடென்ட் நடந்துச்சு,
அப்பெல்லாம் எவ்வளவு சூப்பரா வந்து இருந்தேன் தெரியுமா? ஒரு சின்ன இன்சிடென்ட் அம்யூஸ்மெண்ட் பார்க்ல நடந்தது எனக்கு இப்போ வரைக்கும் தெரிய வைக்கும்.
அது அதனாலதான் பயந்தேன் அப்படின்னா. ஆனா அதுக்கப்புறமா இங்க வந்துட்டோடனே அவளே ஒன்ஸ் மோர்ன்றா. எனக்கு புரியல, எனக்கு பயமாவும் இருக்கான், இன்னொரு ரைடும் வேணும்.
சரி சரி சாத்தி, நீங்க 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 சொல்லுங்க, இந்த ரைடு எப்படி இருந்தது உங்களுக்கு?
இந்த ரைடா என்னை மோட்டிவேட் பண்ண ரைடுன்னு கூட சொல்லலாம்.
ஆ
ஆஹா.
என் ரைடு உட்காந்து பேசிட்டாங்க கூட.
எருமாடு அப்படி கிடையாது.
ஆ
சோ இந்த ரைடு வந்து போக போக சுவாதி தொடக்கூடாது, நீ சிக்ஸ்த்ல எல்லாம் எப்படி ரோலர் கோஸ்டர்ல போனேன்னு தெரியும்ல, பாரு பாரு, அவன் தைரியமா இரு இருன்னு சொல்லி என்னை உற்சாகப்படுத்துச்சு. அப்ப நான் இந்த உலகத்தை கண்ணை முழிச்சு மாட்டேன்.
ஆ
ஒரு குட்டி சுவாதி அவன் மனசுக்குள்ள ஆடிக்கிட்டு இருந்தா உற்சாகமா.
கண்ணு தலையெல்லாம் பிதுங்கி வெளில போகுது, உள்ள வருது வெளில போகுது உள்ள வருது. அப்பப்பா.
ஏன் சாத்தி இப்ப மழை பெய்யுது, எப்படி என்ன ரைடுக்கு போலான் இருக்க அடுத்தது?
ஆ அங்க போய் பாரு விண்மில்.
இதுக்கு இவ்வளவு மழையில
ஆ பரவாயில்ல போடா.
ஆ போறோம்.
ஆமாண்டா, ஆமா.
மின்னல் அடிக்குமே, என்னமா பண்ணுவேன்? மின்னல் அடிச்சுன்னா டைரக்டா அடிக்குமே,
அடிக்க வாய் மூடு, வாயில் பாட்டு.
ஏய் அவளுதான் உனக்கு நான் ஏய் நான் வரல போ, நீ
உனக்கு ஒன்னும் ஆகாது, தீஞ்சு போயிடுவான்.
ஏன்
நீ மட்டும் போய்க்க. என்ன ஏமா பெரிய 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 பாட்டிங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், வீட்டுக்கு மூத்த புள்ள மேலதான் இன்னும் அடிக்கும்.
ஏய், நீ வீட்டுக்கு மூத்த புள்ள, ஆனா தம்பி நான் வீட்டுக்கு ஒரே புள்ள, தெரியுதா?
ஆமா, அதுவும் பசங்க மேலதான் அடிக்கணும், என்னால வந்து. நீ ஒரே பிள்ளை, நீ பொண்ணு, நான் பையன், ஓடு.
நீ பொண்ணு பொண்ணுனா வீட்டுக்கு ஒரே புள்ளனா என்ன?
இல்ல மூத்த பிள்ளை, ஆமா அதுவும் கரெக்ட் தானே
நீ வர.
ரெண்டு பேருக்கும் சண்டை முட்டி விட்டு ஒரு என்ஜாய் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு.
கண்டென்ட்டுக்கு. ஏய்
ஆ எப்படா அந்த ரைடு போலான்றாலே ஓகேவா? என்ஜாய் பண்ணு, இமேஜின் பண்ணி பாரு. நீங்க பாட்டு அந்த மாதிரி இதோ இதோ இந்த மாதிரி நிக்கிறீங்களா போயிட்டு ஜாலியா மின்னல் ஒண்ணு அடிக்குதான், எப்படி
டேய் டேய் இப்படி இருக்கிற டேய்,
எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு.
ரெண்டுமே சைக்கோத்தனமாவே யோசிக்குதுங்க என் கூட இருக்கிறது. எனக்கு புரியல, எனக்கு இவங்க என்ன மைண்ட்ல வச்சிருக்கிறானுங்கன்ட்டு. என்னை கூப்பிட்டு வரானுங்க, கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல வந்து இப்படி போட்டு பாடா படுத்துறானுங்க.
ஜாலியா இருக்கும் மச்சான். உன்னைய கூட்டு
எது மின்னல் அடிச்சா ஜாலியா இருக்குமா? நீ வாடா கூட.
ஏய் மனுஷங்களுக்கு தான்டா.
ஏய், அதை விட பறவைங்களே குட்டியா தானே பறக்குது. அந்த விண்பில் விட சைடுல பாருங்க.
டேய் டேய் நான் போலடா.
ஏய் நல்லா பெருசா தான் தெரியுது. ஆக்சுவலா உங்களுக்கு இப்படி பார்க்க கிட்ட தான் தெரியும் அது. ஆனா எவ்வளவு தூரத்துல இருக்கும் தெரியுமா? பாருங்க எவ்வளவு ஹைட்ல இருக்காது. இவங்க போகும்போது என்ன நிலைமை ஆக போறாங்கன்னு தெரியல. மழை வேற ஹெவியா பெய்யுது.
ஆக்சுவலா மழை பொழக்குது, இப்ப போற ஐடியா இல்ல. இப்ப போய் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கலான்னு பார்த்தா குளிர் எடுக்குது, அதுக்கும் போலாமான்னு தெரியல. மணி எத்தனை?
ஆஹ் ஸ்விம்மிங் பூலுக்கு நான் போவேன், மழை வந்தாதான் ஜாலியா இருக்கும்.
மழை வந்தா ஜாலியா இருக்கும். டேய் எனக்கு குளிருதுடா.
நீ வராதடா, நான் போவேன்டா ஜாலியா.
வெயில
இவ்வளவு ரைடுக்கு நீ விட்டு தனியா தான்டா போனீங்க, அந்த ரைடுக்கு நான் ஜாலியா போவேன்.
நான் உன்னை வர வேணாம்னு சொல்லியப்பா.
முதல்ல எல்லாம் வாந்தி எடுத்து நட்டுக்கிட்டு படுக்கிறவன் நீயா தாண்டா இருப்ப.
ஆஹ்
என்ன பண்றது, பை பர்த் ஃபால்ட்டாவே நான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
நான் நான் என்னமோ உன்னை வர வேணான்னு சொல்லி நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி நான் இங்க உட்கார ஏ நான் நான் யாரையும் வலுக்கட்டாயம் பண்ண மாட்டேன். ஓகே வா, என்ஜாய் பண்ணு, வாமிட் எடுத்தா வாரி போடுறேன், வாயை கழுவுன்னு போய் படு, அவ்வளவுதான்.
வாமிட் எடுக்கிற மேட்ரே இங்கே கிடையாது, அதனாலே நான் போக மாட்டேன், அது தேவையில்லாத விஷயம். ஆனால் நான் கண்டிப்பாக வாட்டர் ரைடு போகலான் இருக்கேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், கூட்டு போக மாட்டிருக்காங்க இவங்க, இதுக்கு போகணும் அதுக்கு போகணும்னு. ஏன்னா ஆக்சுவலாக இங்கே வந்து வாட்டர் ரைடு இருக்கு, பட் இங்கே அதை விட வாட்டர் ரைடை விட இந்த ரைட்ஸ்லாம் கிரவுண்ட் ரைட்ஸ் தான் அதிகமாக இருக்குன்றதுனால ம்
இதுல என்ன கொடுமைன்னா, மழை நிக்குது வருது, நிக்குது வருது, வெயில் அடிக்குது மழை வருது, மே- மேகமூட்டமா இருக்கு, விதவிதமா இருக்குது இங்க கிளைமேட்.
ஆ இது ஒரு பிரச்சனையா இருக்கு. இங்க மழை வந்து வந்துருச்சு காலையில. ஆக்சுவலாக நாங்கள் கிளம்பும் போதே செம மழை, நாங்கள் வீடியோவில் முன்னாடியே காட்டியிருப்போம். ஸோ அதனால வந்து வீ மழை. இப்போ இந்த மழை எப்போ நின்று இவங்களை எப்போ மேலே அங்கே தூக்கி நான் எப்போ மின்னல் வர வச்சு நான் பார்க்கறது? ஆ
டேய், அப்ப கூட அந்த வாயை மூட மாட்டேன்.
சரி ஓகே. ஆக்சுவலாக நீங்கள் நிறைய விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் ஆக்சுவலாக நிறைய வாட்டர், அந்த வாட்டர் பேர் என்னது, வாட்டர் லேஸா? ஆமாம்.
மறுபடியும் ஃபோர் ஃபிஃப்டின் போவோம்.
ஸோ அதனால அதெல்லாம் நம்ம ஜாலியாக இது பண்ணோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே கீழே இருக்கோம். மீதி ரெண்டு பேர் வந்து மேலே போயிட்டாங்க. அதாவது இங்கே இருக்காங்க. ஒருத்தன் வந்து ஆல்ரெடி தண்ணியில் நனைஞ்சிட்டு குளிக்க குளிருது அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தான். இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் மேலே உட்கார வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக மேலே போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது. வந்த உடனே அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்கன்றதை கேட்போம். இங்கே பாருங்க, அப்படியே சுத்துது பாருங்க. ஆக்சுவலாக பயங்கரமா கதறாங்க ரெண்டு பேரும். வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தோடனே அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க.
உயிரோட இல்லடா.
ஒரு நிமிஷத்துக்கு ரைடு.
அவளை கை தாங்களா புடிச்சு கூட்டுவாடா.
அது எவ்வளவு வலிக்குது.
ஆ
தண்ணிக்குள்ள போயிட்டு வந்தா காது தலையெல்லாம் வலிக்குது.
ஆ எப்படிடா இருந்தது?
ரோலர் கோஸ்டர் அளவுக்கு
பிளாஸ்ட்.
ஆ
ஒரே வார்த்தை சொல்லணும்னா பிளாஸ்ட்.
லைட்டா தான் பண்றாங்க.
ஆ
ஆனா காது தண்ணி போனது அப்படியே தலையெல்லாம் வலிக்குது.
எனக்கு ட்விஸ்டே என்ன தெரியுமா?
ஆ
சரி ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போனா முன்னாடி இறக்குவான்னு பாத்துட்டு இருந்தேன்.
ஆ மேல நிக்க வச்சிட்டானுங்க.
திருப்பி மேல இல்ல மச்சான், இப்படி எடுத்துட்டு போவான்னு நினைச்சேன். திருப்பி இதே வழியா எடுத்துட்டு வரான்னு நினைக்கிறடா.
அங்க போலாமா?
ஓ, நான் ஏன்னா ஃப்ரெண்ட்ட
கடல் அலை மாதிரி கொய் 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 கொய்.
மேடம் என்னாச்சு உங்களுக்கு?
காது கொய்ய கண்ணு கஞ்சி கண்ணு தலையெல்லாம் வலி.
வளர்றியே, கொஞ்சம் கண்ணை மூடி தர.
டேய் ஒருத்தன் குளிராதுன்னு சொன்னான்டா, அவன் தான் கேமரா புடிச்சிட்டு போறான். அவன் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏ மச்சான் மேல குளிர்ச்சா?
குளிர்ச்சாவா?
ஆ
வா என் கூட ஒரு வாட்டி, நான் பர்மிஷன் கூட வாங்கி கூப்பிட்டு போறேன். நான் போனாலும் பரவாயில்ல,
வேணாம் வேணாம் மச்சான், நீ ஜாலியா போயிட்டு வந்துட்டீங்களா? நீங்களாம் போனாலே நான்
நான் ஜாலியா போனேன்னு எவன்டா சொன்னா?
நீங்களாம் போயிட்டு வந்தாலே நான் போன மாதிரி தான் மச்சான்.
ஆஹ் உயிர் போய் உயிர் வந்துச்சு. மேல கூட்டு போறாங்க. எனக்கு பயத்தை தா பயத்தை தாண்டி குளிருதுடா, தட தட தடன்னு உதிருதுடா எனக்கு. மேல கூட்டு போயிட்டு ஈரத்தோட இதுல வேற திருப்பி போய் ஸ்விம்மிங் பூல்ல வேற குளிக்க போறீங்களா? போங்கடா, நான் வரமாட்டேன்.
எனக்கு சுவாதியா நினைச்சாதான் கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பா வருது. சுவாதியா
போன் பாத்து ஃப்ரண்ட்ல காட்டு, நம்மள காட்டாத ஃப்ரண்ட்ல காட்டு.
சோ கைஸ், ஃபைனலா எங்க vlog நாங்க இதோட முடிக்க போறோம். ஆக்சுவலா நாங்க இன்னும் என்னென்னமோ உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சோம். பட் மழை வந்து எங்க பிளானே ஸ்பாயில் பண்ணிருச்சு. சோ நண்பாஸ்,
ரொம்ப சேடா இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏன்னா அவ ஒண்டர்ல போயிட்டு வந்து சேடா இருக்கா?
ஒண்டர்லா வந்து ஜாலியா இருந்தது.
ஆ
மழை வராம இருந்தா நிம்மதியா இருந்திருப்பேன். மழை வந்ததுதான் எனக்கு பிடிக்கல, மத்தபடி வேற எதுவும்
ஆமா, பிளானே மழை வந்து கெடுத்துருச்சு. பட் இருந்தாலும் நாங்க செம்மையா என்ஜாய் பண்ணோம். இந்த இவனோட சட்டை இப்ப எனக்கு போட்டுக்கிட்டேன் நானு. சோ because செம்ம குளிர் எடுத்து எல்லாமே வெட்டாயிடுச்சு. How was your feel?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஆக்சுவலா ஹாப்பியா இருந்துச்சு. பட் வந்து மழை வந்ததுதான்,
பிரேக்கப்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கா முகம் பாத்தீங்களா?
அதை மட்டும் தயவு செஞ்சு வெட்டிடுங்க.
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா எனக்கு மழை வந்தது எனக்கு ஜாலியா தான் இருந்தது. நான் மழையை கன்சிடரே பண்ணல. நான் வந்து வாட்டர் ரைட்ல எல்லாம் மழையில ஜாலியா நனைஞ்சுக்கிட்டு.
ஐயோ என்னங்க குப்புற அடிச்சுலாம் உழுவுறாங்க இவன். அண்ட் அதே மாதிரி செம்மையா இருந்தது. சோ நீங்க மறக்காம ஸ்வாதி வைப்ஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்வாதி வைப்ஸை கிடையாது, இந்த வீடியோவை சொல்றேன், நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணிருங்க ஸ்வாதி வைப்ஸை. Bye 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 guys.
பாய்.